ஹாய் மக்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வெறப்படிச்சிருக்காங்க. வெறப்படித்து வெறக்காலெலாம் அருமையாக வந்திருக்குது. இதை பாருங்க, சரிங்களா? எல்லாம் கிளை எடுத்துகிட்ருக்காங்க. கிளை எடுத்துகிட்டு சும்மா கிடந்ததெல்லாம் வந்து சும்மா போடுவாங்கன்னு சொல்லிட்டு அதெல்லாம் வந்து அதிகமாக நெருக்கமாக உள்ள இடத்தெல்லாம் எடுத்து அப்படியே பாருங்கள். அப்படியே எல்லாத்தையும் மேய்ஞ்சிருக்காங்க. பார்த்துருதா? நல்லா பாருங்கள். எல்லாத்தையும் நட்டுருக்காங்க. இட தரிசல் இல்லாமல் நட்டுருக்காங்க. ஏன்னா இது அப்படியே கிடக்கக்கூடாதுன்ட்டு. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு போய் பார்ப்போம். அதை பாருங்க, அதை களை எடுத்துகிட்டு இருக்காங்களா? போட்டுருக்காங்க. அதை தரிசெல்லாம் நட்டுக்கிட்டு இருக்காங்க பாருங்க. இதான் பட்டம் போடுறது.
ஒன்னவா?
ஆயா பாரு,
நான் என்னது பார்க்க?
பாருங்க, இந்த ஆயா தான் சேர்ந்து தான் பட்டம் போடுறாங்க இந்த வயலில். அதை பாருங்கள், எல்லாம் இடத்த சொல்ல உள்ளதெல்லாம் களைப்பறிக்கிறாங்க.
அங்க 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 போய் நாத்து எடுத்தீங்க. அந்த இதுக்கு போச்சா? நான் ஒரு திட்டு இருக்குல்ல, அதுக்கு
சரிங்களா? மறந்துடாமல் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
இது பத்தாது.
விவசாயம் பிடிக்கணும்னா மக்களே, விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு எல்லோரும் விரும்பினா விவசாயத்தை காப்போம், பசியை போக்குவோம்.
இந்தா ஆயா
மறந்துடாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணால் தான் வீடியோவை பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எப்படி வளர்றது, நீங்கள் தான் வளர்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும் மக்களே. உங்களால் தான் நான். நீங்கள் எந்த அளவுக்கு எனக்கு சப்போர்ட் பண்ணி கமெண்டில் கேளுங்க, நான் அதுக்கு டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் வீடியோ சந்திப்போம்.